அன்புக்கும் உரிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு நைனா நாகேந்திரன் அவர்கள் மேற்கொண்ட தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கின்ற அந்த யாத்திரையினுடைய நிறைவு நாள் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தின் தவறுகளை எடுத்துரைத்து மத்தியிலே இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை சந்தித்து அங்கிருக்கக்கூடிய பல்வேறு தரப்பு மக்களை அவர்கள் விவசாயிகள் பெண்கள் கைவினை கலைஞர்கள் என்று பல்வேறு தரப்பினருடைய ஆதரவையும் பெற்று இன்று இந்த நிறைவு நாள் விழாவினை நாம் இங்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஒவ்வொரு முறையும் மாநிலத்தினுடைய முதல்வர் பேசுகின்ற பொழுது அந்த ஆட்சியை பற்றி இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு இப்போது எப்போ எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முதன்மை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் முதன்மை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு ஒரு காலத்தில் அமைதியான தமிழகம் என்று பெயர் பெற்ற நம்முடைய மாநிலம் இன்று ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் முதன்மை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது மாநிலத்தினுடைய முதல்வருக்கு முதல்ல மாநிலத்தில் என்ன நடந்துட்டு சொல்றதுக்கு அதிகாரிகளோ அல்லது அவருடைய அமைச்சரவை சகாக்கள் சரியா அந்த வேலையை பண்றாங்களான்னு தெரியல போதை பொருளுடைய நடமாட்டத்தின் காரணமாக இன்று ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் மாணவர்களும் பிடியில் ஒரு காலத்தில் நாம சொல்லுவோம் இந்தியாவிலேயே அதிகமான போதை புழக்கம் இருக்கின்ற மாநிலங்கள் அப்படின்னு பார்டர் அந்த பக்கம் சொல்லுவோம் பஞ்சாப் மாதிரி இடங்கள்ல இருந்தது ஆனால் தமிழக இன்னைக்கு போதை பழக்கம் போதை பொருட்களுடைய பயன்பாடு பல மடங்கு அதிகரித்திருப்பதற்கு மாநில அரசாங்கத்தினுடைய இயலாமை தான் காரணமாக இருக்கிறது ஏனென்றால் நெக்ஸஸ் யாரு போதை பொருள் வச்சிருக்காங்க யாரு இதை கடத்தல் தொழில பார்த்தா ஆளும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறைக்கு இன்னைக்கு அச்சுறுத்தலோ மிரட்டலோ ஆளும் கட்சி நிர்வாகிகள் ஒரு பக்கம் சொன்னா இன்னைக்கு சாதாரணமாக இருக்கின்ற கிரிமினல்கள் கூட இன்று காவல்துறை அதிகாரிகளை பார்த்து பயப்படுவதில்லை அவர்கள் மீதே தாக்குதல் நடத்துகிறார்கள் இந்த அளவிற்கு தான் சட்டம் ஒழுங்கும் இந்த மாநில அரசு காவல்துறை மீதான அவ மக்களுடைய பார்வையும் இருந்து கொண்டிருக்கிறது இந்த சூழல் மாறியாக வேண்டும் என்று அத்தனை தரப்பு மக்களும் நினைக்கிறார்கள் கல்வியாளர்கள் சரி தொழில்துறையினரும் சரி தொழிலே மிக சிறப்பானதொரு வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் நம்ம மாநிலம் பல்வேறு மாநிலங்கள் விவசாயத்தை மட்டுமே வைத்திருக்கும் ஏனென்றால் அந்த பல்வேறு காரணங்கள் நீர் நிறைய கிடைக்கும் அந்த இடத்துல தொழிலுக்கான வாய்ப்புகள் உருவாக்காமல் இருப்பாங்க அல்லது கல்விக்கான கட்டமைப்பு சூழல் அப்படிங்கிறது சரியல்ல ஆனால் தமிழகம் மாதிரியான அதிகமான தொழில் வளர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய மாநிலம் இன்று முதலீடுகளை ஈர்ப்பதில் எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறது என்றால் கடந்த ஆண்டு வந்த முதலீடுகளில் மூன்று மாநிலங்களில்தான் அதிகமான முதலீடுகள் சென்று சேர்ந்திருக்கிறது ஒன்று ஆந்திர பிரதேசம் இரண்டாவது ஒடிசா ஒடிசா ஒரு காலத்திலே பின்னங்கிய மாநிலமாக இருந்தது இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு பின்பாக முதலீடுகளை அதிகமாக ஈர்க்கின்ற மாநிலமாக ஒடிசா மாறிக்கொண்டிருக்கிறது மூன்றாவது மகாராஷ்டிரா தமிழகம் ஒரு காலத்தில் முதலீடுகளை ஈர்க்கின்ற மாநில என்கின்ற பெயரில் இருந்து விலகி இப்போது முதலீட்டாளர்கள் வருவதற்கு தயங்குகின்ற மாநிலமாக சட்டம் ஒழுங்கில் இருந்து ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்கள் லஞ்சம் என்று பல்வேறு காரணங்களால் இன்று தமிழகத்தை நோக்கி புதிய முதலீடுகள் வருவது தயங்க தொடங்கிவிட்டது இன்று திசை மாறிக்கொண்டிருக்கிறது தமிழகத்தினுடைய மக்களுக்கு நாம் இதை தெரிவிக்க வேண்டும் குறிப்பாக இந்த புதுக்கோட்டை இந்த மாதிரியான மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஏற்கனவே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கின்ற சூழல் நாம ஒரு குழந்தைய வளர்த்து ஒரு பையன் இல்ல பொண்ணு அவங்க வெளிநாட்டுல வேலையில இருக்காங்க அவங்களோடு பெற்றோர்கள் நல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை திருமணம் செய்து கொண்ட மனைவி கணவன் ஏதோ வெளிநாட்டில் வேலை செய்துதான் தான் அந்த பணத்தை அனுப்புகின்ற சூழலில் இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கிறது ஆனால் இதற்கெல்லாம் எந்த தொலைநோக்கு திட்டங்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திடம் இல்லை இப்படியான சூழலில் அனைத்து தரப்பு மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களுடைய வளர்ச்சிக்கு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்களை கொடுக்கின்ற மோடியவர்கள் அரசாங்கத்தை போல வருகின்ற தேர்தலில் இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைகின்ற பொழுது இதற்கான நல்ல பலன்களை தமிழகம் அனுபவிக்க அந்த சூழல் வரும் அதற்காக நாம் அத்தனை பேரும் வருகின்ற தேர்தல் என்பது தமிழகத்தை காக்க வேண்டிய தேர்தல் என்று உணர்ந்து கொண்டு பணி செய்வோம் என கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்